மொத்த வாக்குகள் ஆயிரத்தி அறுநூத்தி நாப்பத்தி அஞ்சு மொத்த வாக்குகள் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி அஞ்சு இருக்கும் போதே போராட்டம் இன்னும் அதிகமாயிடுச்சுன்னா ஒண்ணும் போராட்டம் நடத்த போராட்ட காலங்களில் ஒதுக்க விடாமல் எதிர்த்துதான் ஏன்னா எனக்கு வேற ஒரு வருத்தம் இல்லை வரைக்கும் நான் வந்து எதிரிகளை பார்த்திருக்கிறேன் ஆனால் துரோகிகளை இந்த தேர்தலில் பார்க்கிறேன் அதான் ஆச்சரியமா ஏன் நின்னாங்கன்றது எனக்கு தெரிஞ்ச அதனால எனக்கு என்ன இழப்புனா அவங்க பையன் நான் நேர்த்தி வச்சிருந்தேன் அதனால எனக்கு இழப்பு ஆயிடுச்சு ஒரு வேணாங்க அவர் இருந்தார் அண்ணா அவருடைய பையன் தொழில நிறைய பேர் சொன்னாங்க நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் ஒரு யூனியன்னா என்னென்ன செய்ய போறோம்னு சொல்லணும் யா அவங்க சொல்றாங்க நாங்க இவங்க செய்யாதெல்லாம் செய்வோம் இதான் ஒரே வார்த்தை என்ன செய்யாததுன்னா பத்து வருஷம் இது பத்து பர்சன்ட் வாங்குறாங்கல்ல அதை நிறுத்திடுவோம்

இது எழுதியிருக்கேன் பாயிண்ட்ஸ்லாம் எழுதி வச்சுருக்கேன் எதில் பேசுறதுக்கு பேப்பர் மீட் பண்ணுறோம் இதில் பேசிடு நான் தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருக்கேன் நிச்சயமாக நம்ம அணி பெரிய அளவில் வெற்றி வரும் சொல்லி இருந்தாலும் நாங்கள் எல்லாமே முகத்தை கொஞ்சம் பேர் நிறுத்துகிறோம் பழைய முகத்தை கொஞ்சம் பேர் நிறுத்துறோம் யாரும் சொல்லிவிடக்கூடாது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களோ நான் சேர்த்துருக்கேன் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்கள சேர்த்துருக்கிறேன் ஆனால் இதனால் இன்னும் பெரிய இழப்பு நம்ம முழு முழு பேச முடியும் தேர்தல் வரைக்கும் பேச முடியும் அதுக்காக வருத்தப்பட வேண்டியது நண்பன் நண்பன்பது ஆண்டு கால நண்பன் ஏதோ அவருக்கு பட்டிருக்கும் ஏன் நம்ம தலைவராக தலைவரா நின்று நான் ஆஸ்பத்திரியில படித்திருக்கும் போல வந்தாரு பேசினாரு ஏன் இப்ப அவசரம் பண்ணி கிடையாது பசங்க நின்னுட்டாரு அவர் நின்றது வந்து எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் இருந்தாலும் இந்த யூனியனை பொறுத்தளவில் நாங்கள் தொண்டர்களோடு தான் இருப்போம் தொண்டர்கள் செய்வதை சொல்வோம் அவர் சொல்கிறார் இப்போவே சொல்கிறார் நான் ஜெய்ச்சி வந்துட்டால் இது ஒரு ஆறு பேரை எடுத்துடுவேன் சொல்கிறேன் யாரும் அந்த ஆறு பேர்னா அவங்க குடும்பத்தில் மூணு பேர் அப்புறம் வேற யாரும் மூணு பேர் கொடுத்து இல்லை அதனால் நம்ம அப்படிலாம் இல்லாமல்

உங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யக்கூடிய யாருமே ஆனால் அந்த தேவைகளை ஓரளவுக்காவது பூர்த்தி செய்கிறோம் என் கூடுதல் பக்கத்திலே உட்கார்ந்துக்கிட்டு விடுபட்டார் என்றது அர்த்தம் சொல்லி இதை நாங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவோம் எங்கள் லிஸ்ட் உங்களுக்கு படிச்சிருக்கேன் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உறுதுணையாக துணையாக அதுதான் மிக முக்கியம் கேளுங்க அவரையும் கொடுத்தார்கள் சரியா என்று சொல்லி இந்த முறையும் எனக்கு வாக்களித்து ராதா ரவி தலைமையிலான யூனியன் கம்ப்ளீட்டா வெற்றி வந்தது சொன்னதான் எனக்கு சந்தோஷம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் முக்கியமான ஓகே அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் இப்போ இந்த இவர் சொல்றது வந்து எலிஜிபிள் ஓட்டர்ஸ் லிஸ்ட் ஒட்டி இருக்காங்க ஓகே எலிஜிபிள் ஓட்டர்ஸ் எதுல இருந்து எடுப்பாங்கன்னா போன வருஷம் மார்ச் வரைக்கும் கட்டினவங்களுடைய இதுதான் இந்த வருஷம் தேர்தலுக்கு எலிஜிபிள் ஓட்டர்ஸ் போன வருஷம் ஒரு வருஷம் ஆகுது ஒரு வருஷம் அப்போ இதெல்லாம் இவர் பார்க்கல இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு இப்போ இது வந்து இன்னர் சிஸ்டம் நாங்கள் வந்து எங்க இஷ்டப்படி நாங்கள் வந்து பில் போட்டுக்கல ரெசிப்ட் போடல ஆடிட்டருடைய அட்வைஸ் படி ஒரு இன்னொரு நீங்க கேட்டது நல்லதா போச்சு ஹெரான் முருளி இருக்கார் வரலையா ஓகே ஹெரான் ராமசாமி நாடக கலைஞர் அவருடைய மகன் ஹெரான் முரளி எங்க கூட தான் இருக்கு ஆல்ரெடி பாடியில இருந்தாரு இப்போவும் வந்து அடுத்த பாடியிலயும் இருக்காரு அவரு கடந்த நாலு வருஷமா அவர் என்ன பண்றாருனா ஒவ்வொரு வருஷமும் சந்தா கட்ட சந்தா கூட கட்ட முடியாம இருக்காங்கல்ல அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நம்ம போடுவோன்ட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் டொனேட் பண்ணிட்டு இருக்காரு இது கமிட்டி மீட்டிங்ல தெரியும் அத்தனை மீட்டிங்கில் ராஜேந்திரன் சார் இருந்திருக்காரு ஆனால் இதெல்லாம் ஏன் மறந்துட்டாருன்னு தெரியல ஜோசப் விஜய்க்கு அவர் கட்டியிருக்காருன்னு என்ன விஷயம்னா அப்போ அந்த லாஸ்ட் இயர் லிஸ்ட் பார்க்குறப்போ அப்போ விஜய் அப்போ இன்னும் வந்து கட்டலை அந்த அந்த டைம்ல அப்போ இவர் என்ன சொன்னாரு எனக்கு ஒரு சின்ன ஆசை நான் வாண்டிங்கா சொல்றேன் என விஜய் இது வந்து கட்டிடுங்க ஒருவேளை விஜய் சார் வந்து கட்டினார்னா அதை வந்து வேற யாருக்காவது யாரும் கட்ட முடியல அவங்களுக்கு கட்டிடுங்க என்னுடைய இது ஆசை அது போடுங்கன்னு அவரு வெள்ளைங்கள இது பண்ணாரு இவரு விஜய்க்கு வந்து கட்டியிருக்கேன்னு ராஜிநாதார் சொல்றாரு இன்னொரு விஷயம் அவருக்கு தேவை அப்போ நான் சொல்றேன் நாற்பது வருஷம் கூட இருந்து எதுவுமே கத்துக்கல எந்த விஷயமுமே தெரியாதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம் ஸ்ருதிஹாசன் எங்க மெம்பர் சிங்கர் கார்த்திக் எங்க மெம்பர் அவங்க மெம்பர் ஆனதுல இருந்து அவங்க மெம்பர் ஆகணும்னு மெம்பர் ஆகல அவங்க ஒரு படத்தை பேசணும்னு வந்தாங்க மெம்பர் ஆயிட்டு பேசுங்கன்னு தலைவர் சொன்னாங்க மெம்பர் ஆனாங்க மெம்பருக்கு வந்து புரொடியூசர் காசு கட்டினாங்க இவங்களுக்கு மெம்பர் டப்பிங் யூனியன் மெம்பர் ஆகணும்னு ஆசைப்பட்டுலாம் அவங்க வரல அதனால அதை பத்தி அவங்களுக்கு பெருசா இருக்காது ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் சுத்திஹாசனுக்கும் சரி கார்த்திக்குக்கும் சரி இந்த அவங்க சேர்ந்ததுல இருந்து இந்த அத்தனை வருஷமும் நான் இரநூறு ரூபாய் கட்டிட்டு இருக்கேன் சந்தா என்ன அவங்களால சந்தா கட்ட முடியாத நான் கிடையாது இது ஒரு பெருமை எங்களுக்கு இருக்கிற பெருமை இவங்க எங்க யூனியன் மெம்பருங்க எந்த எலெக்ஷன்ல எந்த எலெக்ஷன்லயும் விஜய் சார் வந்து ஓட்டு போடுறது கிடையாது சங்கத்துக்காகவங்க சங்கத்துக்காகவும் வந்து ஓட்டு போடுங்கன்னு நாங்க சொல்லுவோம் ஓகே வர வேண்டியது அவங்களுடைய உரிமையும் கடமையும் போய் கையை பிடிச்சி நிறுத்து வர முடியாதுல்ல சொல்றது தான் புரியும் சரி ஆமாங்க மறுபடியும் ஆடிட்டருடைய அட்வைஸ் படி சில விஷயங்கள் நான் நாங்களா போட்டுக்கல இதெல்லாம் அட்வைஸ் இங்க இருக்கிற கணக்கு ஒவ்வொரு மாசமும் செயற்குழு சமர்ப்பிக்கிறோம் ஒவ்வொரு மாசமும் அதெல்லாம் பார்த்துட்டு டீட்டெயில்ஸோட பார்த்துட்டு ஓகே பண்ணி தான் ப்ரொசீட் ஆகுது ஓகே இது ஆடிட்டர் தான் அந்த மாதிரி போட சரி இந்த டொனேஷன்ல வந்த இது வந்து ஒரே கணக்கில் வரணும் இந்த டொனேஷன் அமௌண்ட்ல வரணும் இல்லைன்னா டபுள் என்ட்ரி வரும் இப்படி போடுங்கன்னு ஆடிட்டர் அட்வைஸ்ல தான் இது பண்ணுது உள்ள வந்து கேட்டால் தெரியுங்க வெளியிலேருந்து பேசுனா எதுவுமே தெரியாது

அண்ணா வந்து என்ன தலைவர்னு சொன்னார்ல அவர் நினைச்சிக்கிட்டு இருந்தாரு அவரு தலைவர்னு சொல்லுவார்னு சொல்லல அப்படின்னு எதிரில் போய் நின்று எதிரில போய் நின்றுட்டாரு சோ நின்றுட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றது நான் இதெல்லாம் நல்லது பண்ணணும் எல்லா நல்லதையும் பண்ணிட்டு இருக்காரு நீங்க ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்கோம் பழி சொல்லணும் என்ன பழி சொல்றது என்ன என்ன பாய் இதுக்கு இன்னொன்னு சொல்றேன் இவரு சொந்த புத்தியில பேசல இது பின்னாடி இருந்து ஒருத்தன் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கான் ஓகே அதுதான் இவர் பேசிட்டு இருக்காரு எங்க மெம்பர்ஸ் தெரியும் அது யாருன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஓகேயா சோ ஓரளவுக்கு இதை நான் மறுபடியும் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு இங்க விளக்கெல்லாம் சொல்ல வரல நாங்க சில பொய்களை உடைக்க வந்திருக்கோம் ஒன்னு சில விஷயங்களை எடுத்து சொல்ல வந்திருக்கோம் இருங்க இருங்க வேற வேற தலைவர் என்னங்க வி சார் கோ இல்ல இப்ப வரேன் நான் வர மாதிரி வரேன் ரெண்டு மாசம் கழிச்சதுக்கு அப்புறம் கதிர் நீ வா இல்ல துர்கா நீ வா அப்படின்னு சொல்றதுக்கு அவர் கோழ கிடையாது

இப்போ எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது நான் தலைவராகிட்டேன்னா ஒவ்வொரு தான் உள்ளே கொண்டாடலாம் நீங்கள் சொல்கிறப்படி ஐடியாவில் ஆனால் நீங்கள் சொன்ன ஐடியாவும் நல்லா இருக்கு நான் ஜே ஜிஜே அவர் அவரை அவர் இல்லைன்னு சொல்லி அதில் கதிரை கொண்டாடவே முடியாது ஏன்னா கதிர் வந்து செயலாளராக இருக்கார் அவரை கொண்டாட முடியாது இன்னும் இன்னும் சொல்லிடுறவங்களுக்கு இந்த துர்கம்மா யாருன்னா டைரக்டர் சுந்தரராஜன் சார் இருக்காரில் அவங்களுடைய இரண்டாவது அவங்க நல்ல நல்ல வாழ்க்கை எல்லாம் நல்லா இருக்கு அவங்க முந்தைய தடவை எல்லாம் முதல்ல எது நின்னாங்க அப்புறமா நம்ம கிட்டேயே விட்டாங்க ஏன்னா அதாவது செயல்படணும் அதே மாதிரி கருது யாருன்னா டைரக்டர் டி என் பாலு சார் பையன் அதாவது சட்டப்பயன் கையில் படம் எடுத்தாங்கல்ல அதனுடைய அவருடைய பையன் இப்போ நான் நினச்சிக்கிட்டேன் அப்ப இனிமேல் வரும்போது அவங்க அவங்க வீட்டுக்காரு அவங்க அப்பா அப்பா எல்லாரும் வந்து அட்மிஷன் மாதிரி ஆயிடுச்சா திங் இதுல யாருமே வந்து சோடையானவர்கள் கிடையாது அவரு அவர் ஆக்கிடுவார் இவராக்கிடுவார் அவருடைய ஐடியாவும் ஆக்க முடியும்ன்ற சட்டம் இருந்தா கூட நம்ம இருக்கிற நான் ஏன்னா சொன்ன போன தடவை அதை அவர் தூக்கிட்டு சுமக்குறாரு போன தடவை சொன்ன இல்லடா நான் வந்து விட்டுறேன்

பார்த்துட்டு இருந்தேன் யானை பிடிச்சிட்டே இருந்தது தண்ணியை அங்கே அங்கேருந்து நான் வந்து அவன் இசுக் இசைக் இசுக்குன்னு சொல்கிறான் உடனே தண்ணியை வச்சுக்கிது யானைக்கு புரியுது ஏன் மனுஷனுக்கு புரியலன்னு தெரியல அதனால் சொல்றேன் இப்போ நாய் ஓடுவது கிரவுட்ரு சொன்னோம்னா நான் ஓடி எடுத்தேன் அது மாதிரி அவரும் இருக்கலாம் அவரு வந்து இல்லை நான் ஆசீர்வாதம் வாங்கிக்க ஆசீர்வாதம் என்னத்தையும் பெரிய ஆசீர்வாதம்

யாராவது அங்க வந்து ஒரு பாரு லோகேஷ் கனகராஜ் சார் தான் கொடுக்கணும் இல்ல யார் நடிச்சாங்கன்னு ஆகலையா

வீட்டாரே இருந்தாலும் நான் ஃபோன் பண்ணுவேன்னா இன்னும் ஒத்துருக்காரு நான் அனுப்புகிறேங்க என் பணத்தை அனுப்புகிறேன்னா அதை அனுப்பிச்சுட்டு இருக்கும் அது இவர் சொல்லி சொல்லிதான் அங்கே போய் சொல்லணும் அப்புறம் ஆச்சு சொன்னால் அந்த பெருமை அவருக்கு போகணும்னா பெருமை போட்டோம் ஒன்றும் இல்லை வந்துடுச்சு காசு இவங்க அவ்வளோதான் எங்கேயாவது அதோடு இனிமேல் ஒண்ணுமே இல்ல எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் நீங்க தப்பா என்ன பேசிரீங்க வேற ஆளுங்க பேசுற மாதிரி ஏன் என்கிட்ட பேசக்கூடாதுன்னா நான் இதெல்லாம் வெச்சிருந்தேன்னா இன்னைய சொல்லி இருப்பேன் யாரால கொடுக்கணும் குடு கொடுக்கணும் ஒண்ணுமே கிடையாது இது வேலை இருக்கு அந்த என்ன கேக்குறாங்களோ பெருமைமான குறிப்புலர்கள் என்ன கேக்குறாங்களோ அதை தலைவர் செய்வார் சார் நாங்க சார் நாங்க எல்லா எலெக்ஷனலயே சொல்றது இவர் வாக்குறுதி தான் கொடுக்க மாட்டாரு வாழ்க்கை கொடுப்பாரு அவரு தான் ரைட்டா என்ன வேணும் எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருந்து அவரு தாங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு அவருக்கு தெரியாதா யாருக்கு என்ன பண்ணணும்னு எல்லாமே பண்ணி உண்மையாகவே அவர் சொன்ன மாதிரி இனி பண்றதுக்கு எதுவும் இல்லை ஒன்னே ஒன்று தான் இருக்கு நாங்கள் போராடிட்டு இருக்கோம் அதுக்கு சின்ன திரை யூனியனுக்குள்ளே வரணும் இது எங்கள் உறுப்பினர்களுடைய கோரிக்கை அது எங்க எங்கள் ஆளுமை மிக்க தலைவர் தலைமையில் அதுவும் நடக்கும் இதை தடுக்கணுங்கிறதுக்காக தான் வேற ஒருத்தன் பின்னாடி வந்து ஆப்ரேட் பண்ணுறான் இவங்க இது பண்ணுறாங்க இன்னொன்று ஒரு சின்ன ஒரே ஒரு விளக்கம் சின்மையே நாம் பேச விட்டேன்னு ராஜேந்திர சார் சொல்லியிருக்காரு ஓகேயா நாங்கள் பேச விடலை அப்புறம் எப்படி திருட எப்படி நைட்டில் வந்து யாருக்கும் தெரியாமல் திருடுவானோ அந்த மாதிரி நைட்டில் திருட்டணமாக வந்து பேசினது இதை சின்மையே ட்விட்டரில் போட்டதுக்கு தான் எங்களுக்கு தெரிஞ்சது ஆக்ஷன் எடுத்தோம் அண்ணன் பேசினார் லோகேஷ் கிட்ட அண்ணன் பேசினார் தலைவர் பேசினதுக்கு அப்புறம் தான் இது நடந்துச்சு உடனே அந்த பெருமையை நான் இவர் மீடியாவில பேசுறத வந்து லோகேஷ் பார்த்து அப்புறம் லோகேஷ் வந்து இது பண்ணறான் ஏன் லோகேஷ்க்கு வேற வேலை இல்ல அவருக்கு லோகேஷ் ஹைலைட் என்னன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் அதாவது லோகேஷ் கிட்ட அண்ணன் பேசி லோகேஷ் ஒரு அமௌண்ட் வந்து எங்க யூனியனுக்கு அனுப்பிச்சிடு அந்த அமௌண்ட்டும் அவர் அவர் கூடவே இருந்து கேட்டுட்டு தப்பா சொல்றாரு ஞாபகம் இல்ல அவருக்கு சோ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் பாங்க அந்த மாதிரி தப்பு தப்பா பேசுறது எல்லாமே தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச்